சாணக்கியா இன்டர்நேஷனல் அகாடமி உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact seven double three double eight two four two four two.
தமிழகத்தில் உள்ள திராவிட சக்திகள் Dravidistan என்ற தனிநாட்டை உருவாக்க வேண்டும் என்று போராடினார்கள் என மூத்த Congress தலைவர் மணிசங்கர் ஐயர் தெரிவித்துள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. டெல்லியில் நடந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய மணிசங்கர் ஐயர், இந்தியாவின் பிரிவினைக்கு முன்பு இந்துஸ்தான், பாகிஸ்தான் மற்றும் Dravidistan என்று இந்தியாவை மூன்றாக பிரிக்க வேண்டும் என்று திராவிட சக்திகள் போராடினார்கள். மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட போது ஒரு பிரிவினைவாதியாகவே வந்த அண்ணா தன் மீது ஹிந்தியை திணித்தால் இந்தியாவை விட்டு வெளியேறுவேன் என்று முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய்க்கு எதிராக வாதாடினார். தமிழ்நாடு மற்ற மாநிலங்களைப் போல அல்ல, மிகவும் வித்தியாசமானது என்று தெரிவித்துள்ளார். மேலும் இன்றும் தமிழ்நாட்டை யாரும் சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்று குறிப்பிட்ட அவர், திராவிட கட்சிகளின் ஆதரவு இல்லாமல் சிதம்பரமோ தானோ தேர்தலில் வெற்றி பெற்றிருக்க முடியாது என்று கூறியுள்ளார்.